All is delight, always delight. Voice of EGR. நம்மை பற்றி பலர் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்மக்கிட்ட பொருளாதாரம் உயர்ந்திருக்கணும். அப்போது முதல்ல நம்மை நாமே விளம்பரப்படுத்தி கொள்ளுகிறோம். விளம்பரப்படுத்தினா தான் மற்றவங்க கிட்ட போய் நம்மை பற்றிய விஷயங்கள் சென்றடையும். அதுக்கு பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் இல்லைன்னா படைபலம்னு சொல்லுவாங்க. நம்ம சுற்றி எப்பவும் ஒரு கூட்டம் இருக்கணும். அப்படி ஒரு கூட்டம் இருந்தால் தான் மற்றவர்கள் முன்னாடி நம்மளை பெருமையாக காட்டிக்க முடியும், கம்பீரமாக இருக்க முடியும். இந்த இரண்டுமே இன்றைய சமுதாய சூழ்நிலையில் மிக மிக முக்கியமாக தேவைப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இவை இரண்டும் இல்லாதவர்கள் இந்த பூமியில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எவ்வளவோ விஷயங்களை தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அப்படி நம்ம இந்த சமுதாயத்தில் சர்வைவ் பண்ணணும்னா இன்னொரு மார்க்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்போது உத்தமர்களாக இருக்கக்கூடியவர்களை தேடி பிடிக்கணும். பல விஷயங்களை தெரிஞ்சு அவங்க பல பேர்கிட்ட சென்றடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணும்போது நம்மை பற்றி சில விஷயங்கள் வெளியே போகும். குருவை நாடி செல்லணும் என்றதுக்கு தான் இது ஒரு வழி. ஆனால் சில நேரங்களில் குரு கூட நம்மளை முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அவங்களுக்கு எங்கே புகழ் குறைஞ்சிடுமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இது போன்ற சமுதாய சூழ்நிலையில் விஷயம் தெரிந்தாலும் கூட அதை வெளிப்படுத்த முடியாமல் அப்படியே மங்கி போகுது. இந்த நிலையினால தான் முன்னேற்றங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் அடையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கிறோம். இதிலிருந்து நாம் என்ன நினைக்கணும்னா, மற்றவர்களை முன்னேற்றுவதற்கு நாம் ஒரு தூண்டுகோலாக இருக்கணும். நம்மால் சில பேரை உயர்த்த முடியுங்கிற ஒரு மனநிலை ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கணும். அப்படி இருந்தால் பொருளாதாரமோ படைபலமோ தேவை இருக்காது. ஆகவே நம்மை நாம் வளர்த்து கொள்ளுகிறோமோ இல்லையோ, நாம் சிலரை வளர்த்து விட வேண்டும். இந்த கோட்பாடோடு வாழற போது நிச்சயமாக ஒரு நாள் நாம் புகழின் உச்சியிலே சென்று நிற்க முடியும். சிந்திப்போமா? இது இன்றைய சிந்தனைக்கு விருந்தா அமையும்னு நம்புகிறோம். எல்லாம் இன்பமயம்.